குருவாழ குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் மிதுன ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் செப்டம்பர் மாதம் 2025 உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது, என்ன பலாபலன் கிடைக்கப் போகிறது, திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, கடன் தொல்லை தீருமா, எதிரி தொல்லை தீருமா, இப்படி ஏகப்பட்ட கேள்வி உங்கள் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுக்கு விடை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்கள். கடைசியில் உங்களுடைய வேதனைக்கும் உங்களுடைய பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றில் புதன், சூரியன், கேது. புதன் பகவான் இவரோடு சேர்ந்திருக்கிறார். கேதுடனும் சூரியனுடனும் சேர்ந்திருப்பது ஒரு சில லாபம் என்று சொல்லலாம், ஒரு சின்ன சின்ன பாதிப்பு என்று கூட சொல்லலாம். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களும் தாய் மாமா அவர்களையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அப்பாவால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். அப்பா கிட்ட சண்டை போட்டுக்காதீங்க. சண்டை போடாமல் இருந்தால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வேலையில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை செய்பவர்கள் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உயர் அதிகாரி நட்பு, உடன் பணி செய்யக்கூடிய நட்பெல்லாம் சாதகமாக இருக்கும். கூடுமானவரையில் லஞ்சம் வாங்காதீர்கள். அதேபோல் அரசியல் இருப்பவர்களுக்கும் ஒரு சிறப்பான இந்த மாதத்தில் ஒரு யோகம் கூட சொல்லலாம். உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்த இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு. கட்சியில் மேலிடத்தில் உள்ள நல்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். ஒரு புதிய பொறுப்பு பதவி கொடுப்பாங்க. ஆகவே வந்து அரசியலில் இருப்பவர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. பாதகமெல்லாம் சின்ன சின்னதான், பெரிய அளவு இல்லை. கட்சியில் சேரணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது கட்சியில் சேரலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக சேரலாம். உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. உண்டான சேரதான் சேருங்க. உங்கள் ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது சில பொருளாதார கஷ்டங்கள், பிரச்சனைகள், குழந்தைகளாலும் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிரச்சனை, பாதிப்பு, சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். போக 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 சரியாகிவிடும், வருத்தப்பட வேண்டாம். நகைகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து பத்திரமா வைங்க. யாராவது இரவில் கேட்டால் இதோ ஃபங்க்ஷன் போட்டுன்னு போயிட்டு வந்து தரேன்னு கேட்டாலும் தராதீங்க. நகை திருடு போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. போதுங்களா? வீட்டிலேருந்து ஒரு பொருள் வெளியே போகிற மாதிரி காட்டுது. அட்லீஸ்ட் நீங்கள் நகை கொண்டு வச்சு கடனாக வாங்குங்க, அப்படியாவது சூழ்நிலை வரும். எப்படி எப்படி இருந்தாலும் நகை விஷயத்தில், பொருள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
மிதுனராசி பொதுவாகவே படித்த மேதை என்றும் சொல்லலாம், படிக்காத மேதை என்றும் சொல்லலாம். இப்படி எல்லாத்துக்கும் உரியவன் தான் நீங்கள் மிதுனராசி அன்பர்கள். பொறுமையானவர்கள், கூட எப்பவுமே நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் கூட எடுத்துகிட்டு இருப்பீங்க. சுறுசுறுப்பாக பம்பரமல் சுற்றி கொண்டு இருக்கும் நீங்கள் இனிமே எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இந்த மாதம் வெற்றி தான் உங்களுக்கு. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களுக்கு சேரும். உங்கள் ராசிக்கு 4இல் கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். சொத்து வாங்கணுமா, பிளாட் வாங்கணுமா வாங்கலாம். வீடு கட்டணுமா கட்டலாம். வண்டி வாங்கணுமா பழைய வண்டி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வாங்கலாம். சிறப்பாக இருக்கிறது. வண்டி வாகனம் நல்லா இருக்கிறதுனால வண்டி வாங்கலாம். ஆனால் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகளால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கலையா விட்டுடுங்க, அவங்களே திருந்தி வருவாங்க. பிள்ளைங்க உங்கள் பிள்ளைங்க லவ் பண்ணுறாங்களா கண்டுபிடிச்சிட்டிங்களா, அவங்க போக்கிலேயே விடுங்க. ஊதி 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 பெருசு பண்ணாதீங்க. அவங்க போக்கிலே விடும்போது அவங்களே பழகி அவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் உண்டாகி பகையாக மாறி பிரிஞ்சு போயிட போகிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏதோ ஒரு சிலருடைய காதல் மட்டுமே சக்ஸஸ் ஆகும், இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகும், வருத்தப்படாதீங்க. பெண்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மாப்பிள்ளை, அரசு வேலை மாப்பிள்ளை, மத்திய அரசோ மாநில அரசோ ஏதோ மாப்பிள்ளை வேலை கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த திருமணம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், அமையும். சுபகாரியம் உங்கள் வீட்டில் நடக்கும். சுப விசேஷங்களுக்கு நிறைய நீங்கள் வீட்டில் அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலைலாம் வரும். சுப விசேஷங்கள் கண்டிப்பாக நீங்கள் போய் அட்டன் பண்ணுவீங்க. சுப செலவுகள், சுப விரயம் நிறைய நடக்கும். காது குத்துறது, கல்யாணம் பண்ணது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இப்படியா பர்த்டே கொண்டாடுறது, இப்படியா சுபகாரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பெண் பிள்ளைகள் உங்கள் மிதுனராசி அன்பர் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் ஒரு 11 வயசு 12 வயசில் இருக்கும் பெண் பிள்ளைகள் ருது அடைவார்கள். பூ பூக்கும் தருணம், ஏஜ் அட்டன் பண்ணுவார்கள். கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு 9இல் ராகு பகவான் குரு பார்வையில் கும்பராசியில் அமைந்திருப்பது திடீர் யோகம் என்றே சொல்லலாம். லாட்டரி யோகம், புதல் யோகம், பண வரவு, பொருள் வரவு, ஏதோ ஒரு வழியில். இல்லை நீங்கள் வெளியே கொடுத்த பணம் ரொம்ப நாள் வராமல் இருக்க பணம் வரும். இல்லை நீங்கள் முதலீடு போட்டு மிச்சர் ஆகிட்டு ஃபுல் ஒரு பெரிய அமௌண்ட்டு வரும். இல்லை ஒரு சீட்டு எடுப்பீங்க, இல்லை லோன் எதாவது போட்டுதான் எதிர்பார்த்தா அந்த அமௌண்ட்டு வரும். இப்படி ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, காத்திருக்கிறது. வாங்கிக் கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அதாவது ஏதோ ஒரு தப்பான வழியெல்லாம் உங்களுக்கு போகலாமான்னு தோணும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. இல்லீகல் உறவு, இல்லீகல் தொழில் இதெல்லாம் செய்யலாமான்னு தோன்றும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கள்ள உறவு, கள்ளக்காதல் எதாவது இருந்தாலும் அதெல்லாம் விட்டுடுங்க. பேர் கெட்டுப்படும், அசிங்கப்பட வேண்டியிருக்கும். குலதெய்வ அருள் இன்னமும் இருக்குது, முன்னோர்கள் அருள் இன்னமும் இருக்குது. அதுதான் உங்களை வழி நடத்தி செல்கிறது. உங்கள் பிரச்சனை எல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். முன்னோர் ஆசீர்வாதம், பூர்வ புண்ணிய வந்து உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கண்டம் தப்பிச்சிருக்கிறீங்க, வண்டியில் ஒரு முறை விழுந்திருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களை காப்பாற்றுறது உங்கள் குலதெய்வம் தான் காப்பாற்றிட்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களை தெய்வங்கள் நின்று வழி நடத்தி செல்கிறது. உங்கள் ராசிக்கு 10இல் சனி பகவான் இருக்கிறார். தொழில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக சிறப்பாக நடக்கும். யார் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், செய்ய தொழில் தொடங்க நினைப்பவர்களும் தொடங்கலாம். இது சம்மந்தப்பட்ட தொழில் ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்பாக இருக்கிறது. தொழிலாளர்கள் ஒரு லாபம், தொழிலாளர் பற்றாக்குறை நிறையா கம்பெனிக்கு ஆள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கூட்டங்கள் ஜெய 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 உங்கள் தொழில் நிறுவனத்துக்கு ஜெய ஜெய கூட்டம் வந்தபடியே இருக்கும். அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கும் அருமையாக இருக்குது. மனைவி பயில செய்து தொடங்குறீங்களா, இல்லை பாட்டாக ஏற்கனவே வந்துட்டீங்களா, இல்லை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே செய்யலாம். நீங்கள் தொழிலில் இருந்த பொறாமை போச்சிருப்பெல்லாம் விலகி உங்களை எதிர்க்க யாரும் இல்லாத அளவுக்கு தொழிலில் நீங்கள் முன்னேறி செல்ல போகிறீங்க. ஏற்கனவே உங்களை எதிர்த்தவங்களெல்லாம் அடங்கி போயிட்டாங்க, எதிரிங்களாம் காணாமல் போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல, அடங்கி போயிட்டாங்க. அந்தளவுக்கு இனிமேல் நீங்கள் ஒரு பொட்டிக்கடை வச்சா கூட நீங்கள் பெரிய அளவில் போயிடுவீங்க. ஆக உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கிறது. கவனம், தொழிலில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய திருமண தடை தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கா? தோஷம் தோஷம், அந்த தோஷம், இந்த ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், கலர்ப தோஷம், இப்படி பல தோஷம் இதை சொல்லி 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 தள்ளினா போதும் கல்யாணன்றீங்களா? வருத்தப்படாதீர்கள் வாலிபர்களே, வருத்தப்படாதீங்க. பெண்களும் சரி, பெண் பிள்ளைகளாகவும் சரி, ஆண் பிள்ளைகளாகவும் சரி, திருமணம் பந்தம் நிச்சயம் கைகூடும். நல்ல செய்தி வந்து சேரும். பெண்களுக்கு அரசு வேலை மாப்பிள்ளை, அரசு வேலை இருக்கும் மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவார்கள். வேலை தேடிக்கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளை கூட இளைஞர்கள் உங்களுக்கு வேலை கிடைக்கும். பரீட்சை நல்லா எழுதுவீங்க, ரிசல்ட் நல்லா வரும். வேலைக்கு போய் ஜாயின் பண்ணி ஊரே பொறாமைப்படுற அளவுக்கு இந்த பொண்ணு இந்த பையன் வேலைக்கு போயிட்டாங்கன்னு பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் இப்போ ஒரு நல்ல ஒரு பொசிஷன் பதவியில் உட்கார போகிறீங்க. உங்களுக்கு குலதெய்வ அருள் கண்டிப்பாக இருக்கிறது. அதில் வந்து வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். தடைகளெல்லாம் உடைத்து எறியுங்கள். வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். அனைத்தும் நல்லபடியாக நடக்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.